நாம் vazhakai chips செய்வதற்கு மூன்று வாழைக்காயை இப்படி ஓரத்தில் நறுக்கி இழைத்து விடலாம். நாம் இப்படி தோலுடனே எரித்து விடலாம். நாம் நாம் தோலுடனே இழைத்தால் நன்றாகவே இருக்கும். நாம் வாழைக்காயை நன்றாக இழைத்து எண்ணெயில் பொரித்து விடலாம். எண்ணெய் நன்றாக காயவும் நாம் உதிரி உதிரியாக போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு இரண்டு நிமிடத்திலே வாழைக்காய் நன்றாக பொரிந்து வந்துவிடும். நாம் லைட் ப்ரௌன் கலர் வரவும் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு சலசலப்பு அடங்கவும் நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து வாழைக்காயையும் பொரித்து எடுத்த பின் தூள் உப்பும் தனி வத்தல் பொடி போட்டு குலுக்கி வைத்து விட வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பொடி போட்டு நாம் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். உப்பும் வத்தல் பொடியும் நன்றாக கலக்கும் வரை நாம் மிக்ஸ் செய்ய வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், சிப்ஸ் அருமையாக ரெடியாகிவிட்டது. இது ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் செய்து வைத்தோம் என்றால் நாலு நாள் வரை கிறிஸ்பாகவே இருக்கும். Thank you friends.